புட்டு கடலைக்கறியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது கூட அப்பளம், வாழைப்பழம், கடலைக்கறி, புட்டு இதெல்லாம் நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கடலைக்கறி எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். ஓவர் நைட் ஊற வச்ச கடலையை எடுத்து குக்கரில் போட்டு அரை உப்பு போட்டு முழுகிற அளவு தண்ணி வச்சு ஆறு ஏழு விசில் விட்டுக்குங்க. நல்லா சாஃப்டாக வேகிற மாதிரி. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, ஒரு துண்டு இஞ்சி பூண்டு அஞ்சாறு பல்லு சேர்த்து அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நல்லா சாஃப்டாக வெந்த கடலையை கொஞ்சம் மசிச்சு விட்டுடுங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி போட்டு வதக்கி அரைச்ச மசாலாவை அதுக்குள்ளே சேர்த்து வதக்கி கடலையும் அதுக்குள்ளே சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போயிட்டு கிரேவி பதம் வந்தோடனே இறக்கிடுங்க. இறக்குனதுக்கப்புறம் கடுகு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை நல்லா பொன்னிறமாக வதக்கி அதில் தாளித்து கொட்டி கிளறி எடுத்திங்கன்னா சூப்பரான கடலைக்கறி ரெடி. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.